என்ன அப்பமேச்சு ஃபோன் பேசிட்டே இருக்கா? ஏ இந்து, யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்க அப்பமேச்சு?
ஆ, எங்க வீட்டுல தான். எங்க வீட்டுல எல்லாரும் ஃபேமிலி டூர் போறாங்க. நானும் அவங்க கூட போக போறேன்.
என்னது கல்யாணம் முடிஞ்ச பிறகு உங்க ஃபேமிலி கூட என்ன டூர் போறது? நான் தான் எங்கனாலும் டூர் கூட்டு போவேன் இல்ல.
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. என்னைக்காவது டூர் கூட்டு போயிருப்பீங்களா?
எனக்கு தெரியும் எப்போ டூருக்கு கூட்டு போனோன்னு.
அப்படியா? வாட்ஸ்அப்ல உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன், அதை மொத பாருங்க.
அப்படி என்ன மெசேஜ் தான் அனுப்பியிருக்கா பார்ப்போம். சுற்றுலா அழைத்து செல்லாததால் சாப்பாட்டில் விஷம் வைத்து கணவனை கொன்ற மனைவி. இப்போ இது மூலமா நீ என்னதான் சொல்ல வரா?
இன்னைக்கு நைட்டு நான் என்ன சாப்பாடு செய்யணும்?
ஆளை விடுறா சாமி, எதுவுமே வேண்டாம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
A few moments later.
Hello மச்சான், எங்கடா இருக்க? இல்லை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கொடைக்கானல் போகிற மாதிரி ஒரு ரெண்டு டிக்கெட் புக் பண்ணணும். புக் பண்ணிடலாமா? சரி புக் பண்ணிட்டு சொல்லு.
அந்த பயம் இருக்கட்டு.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?